களத்தில் இருந்து களமாடும் கருப்பு யானை கூட்டம், இது கருப்பு யானை கூட்டம். நம்பிக்கையா யார் வந்தாலும் தும்பிக்கைய ஆட்டம், அண்ணன் தும்பிக்கைய ஆட்டம். கோழையாக பின்னே இருந்து பிடிச்சிட்டீங்க வாழ, நேருக்கு நேர் மோதிருந்தா விசிறி அடிக்கும் மேல, உங்களை தூக்கி அடிக்கும் வேலை. பல வக்கீல்களை உருவாக்கி நீ வளர்த்து விட்ட வழிகாட்டி, இனி உதவி என்றால் யாரிடம் போய் நாங்கள் கேட்பதென்ன கை நீட்டி. நின்னு போச்சு சமத்துவ மூச்சு, பள்ளம் தோண்டி புதைச்சி ஆச்சி, அழுவுறோமே துடியா துடிச்சி, வரவே மாட்டியா கண்களை முழிச்சு. ஒரு கஷ்டம் என்றால் அண்ணா நீ தெரிவ, இப்போ இழந்துட்டுமே எங்க பேரறிவு அப்படின்னு வரும். உணர்வா வார்த்தைகள். நல்ல போதனை சொல்லும் புத்தன் வழி, அதை எடுத்து செல்லும் எங்கள் அண்ணன் அண்ணன் வழி, நீங்கள் நடந்து சென்றால் அது புரட்சி பாதை. நீங்க தமிழக இளைஞர்களின் சட்டம் மேத, எங்களோட டைனமிக் லீட் லீடர் மறையில இன்னும் நிலையான எண்ணம், உங்களோட வார்த்தைப்படியே கோட்டையில் ஒரு நாள் பிடிக்கிறோம் கொடிய, நாங்கள் பறி கொடுத்தோம் எங்கள் வயிறடுத்த வைரத்தை தான், என்றும் மறக்க மாட்டோம் இந்த துயரத்தை தான் அப்படின்னு சில வரிகள் போட்டு நம்ம தம்பி ராக்கே ராஜேஷ்னு ஒரு தம்பி எழுதின பாட்டு அது. வருஷம் எப்படி ஒரு அம்பேத்கரை மறக்காத இருப்போமோ, எப்படி ஒரு மூர்த்தியாரை மறக்காமல் நாங்கள் இப்போ இருக்கிறோமோ, அதே மாதிரி வருஷம் வருஷம் அண்ணனை மறக்காமல் அண்ணனுக்கு என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் நடந்தே இருக்கணும். அதான் எங்களுடைய ஆசை. அதுக்கான வேலைகள் எங்கள் இளைஞர்கள்லாம் நம்ம தம்பிங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருப்பானுங்க. யூடியூப்ல ஒரு பத்து பேர் இருக்கிறானுங்க பிரதர். இவருக்கு அவங்க அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க வந்து கூப்பிட்டு துட்டு கொடுக்குறான்ட்டு உட்கார வச்சு வச்சுட்டு அவரை பற்றி பின்னாடி கொஞ்சோண்டு கலெக்ட் பண்ணிட்டு மீதியெல்லாம் இவங்களே அடிச்சு விடுறானுங்க. நானும் மீடியாவில் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால தான் நான் இங்கே வந்தேனே. அவர்கிட்ட அவர் உயிரோடு இருக்கும்போது பேச திராணி இல்லாதவங்களாம் இப்போ பேசிட்டு இருக்கானுங்க உட்காந்து. அவரை பற்றி தெரியுமா? அவர் பேக்ரவுண்ட் தெரியுமா? அவருடைய ஒழுக்கம் என்னன்னு தெரியுமா? அவருடைய இளைஞர் பட்டாளம் என்னன்னு தெரியுமா? அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அவர் வந்து இந்த லா காலேஜ் மேட்டரில் கூட சமரசம் பண்ணி வச்சார்.
ம்.
சமரசம் வானா, சண்டை வானா, சமரசம் பண்ண போனவர் அவர். அவர் மேலே கேஸ், அவர் மேலே அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் விட்டாங்க அவரை. அவர் மேலே எஃப் இன்னும் கூட ஒரு எஃப்ஐஆர் இல்லைங்க.
ம்.
இல்லைன்னா ஒரு இவ்வளோ பெரிய கட்சிக்கு தலைவராக இருக்க முடியுமா? இவ்வளோ பேரை கட்டி ஆள முடியுமா? கண்ட கசமாலாம் உட்காந்து இன்னைக்கு யூடியூப்ல அவரை பற்றி வசப்பாட்டுக்குதுங்க. அவரை பற்றி தெரியாத இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? பொம்பளை பொம்பளை எங்கே படுக்குது, எங்க விலகு பிடிச்சி பார்த்துனுக்கிற மாதிரி பேசினேன். இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? பொம்பளை பொம்பளை எங்க படுக்குது, எங்க விலகு பிடிச்சி பார்த்துனுக்கிற மாதிரி பேசினப்பா. அந்த ஆள் அவர் பயில்வான். பொம்பளைங்க எங்க படுக்குது, அவன் பொண்டாட்டி அவன் வச்சுனுக்கிறான், அவன் இவனை வச்சுனுக்கிறான், அதை மட்டும் தான் இவங்க சொல்ல தெரியுமே தவிர இவர் உட்காந்து பேச என்ன தகுதி? Armstrong நேரில் பார்த்துருப்பாரு அவரு?
ம்.
இல்லை பழகிருப்பாரா சொல்லுங்க. அது மாதிரி பல பல பேர் யூடியூபர்ஸ் இருக்காங்க, உட்காந்து என்னென்னமோ பேசுறானுங்க. உட்காந்து பக்கத்துல பழகணுங்களாம் அங்கே உட்காந்துட்டு வயிற்றுச்சல உட்காந்துக்கிறான். இவங்க பேசிட்டு ஒரு பொம்பளை பேசுது, அவங்கள அவங்க அண்ணிய அவங்க வந்து அரசியல் அடுத்த கட்ட ஏதோ டைட்டில் எதையோ போட்டு எதையோ பேசுது அந்த பொம்பளை. அது யாருன்னு தெரியல, நான் பார்த்தேன்.
ம்.
இரு அதே மாதிரி இன்னொன்று இருபது வயசு வந்து அவங்களுக்கு இருபது வயசு பெரியவரான், இருபது வயசு அவங்களுக்கு. ஏ உங்களுக்கு என்னடா வந்தது புறம்போக்குங்களா, உங்களுக்கு என்ன வந்தது? அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை, அவங்க ரெண்டு பேரும் வாழ போறாங்க. அவர் கௌரவம், அவரு அவர் வாழ வைக்க போறாரு. அவங்க பொண்டாட்டி எப்படி வாழ வைக்கணும்னு அவருக்கு தெரியும்டா. இருபது வயசோ முப்பது வயசோ ஓகேங்களா? அவன் கிழவெல்லாம் இப்ப கல்யாணம் பண்ணி சின்ன பொண்ணு இருபது வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு கிழவெல்லாம் சுத்தி நிற்கிறான். உட்காந்து யூடியூபர்ஸ் பேசுகிறாங்க, வயசுல பெரியவங்களா இருக்கிறானுங்க, இவங்களுக்கு அறிவு இருக்காது. இவங்க பார்த்தே இருக்க மாட்டாங்களா? அவர்லாம் அவரை நேரில் பார்த்தா இவங்களாம் கை காலெல்லாம் ஒதுக்கிட்டான். அவர் அவரோட ஸ்டைல்லாம் பார்த்தாங்கன்னா அவரை பத்தி இவங்க உட்காந்து பேசினுக்கிறாங்க. என்னோட லைஃப்ல எல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். என்னுடைய லைஃப்ல மட்டும் இல்லை, என்ன மாதிரி பல இளைஞர்கள் பல இசை கலைஞர்களுடைய லைஃபுக்கு அடி அடித்தளமா இருக்கிற ஒரு அண்ணன். இப்போ என்னுடைய கல்யாணம், நான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி அண்ணன் அண்ணன்கிட்ட இது மாதிரி நான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேனா, அப்படியாடா பரவாயில்ல, எப்போ பண்ண வேண்டியது சரி ஓகே சந்தோஷம், என்ன பண்ண எப்படி பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கண்ணா என்ன பண்ணலாம்.
எந்த அளவுக்கு
அண்ணன் வந்து ஒரு புத்த விகாரம் கட்டியிருப்பார். உனக்கு எப்படி உனக்கு உன் விருப்பம் இருந்தாலும் உனக்கு எப்படி தோணுதோ சொல்லு, இல்லை இங்கே பண்ணிடலாமா, கிராண்டாக பண்ணிடலாமா, இங்கே இங்கே வச்சு எல்லாரும் வர வச்சு சூப்பராக பண்ணிடலாமான்னு கேட்டார். நான் அப்போ ஓகே சொல்லிட்டேன் அண்ணன்கிட்ட. சரிண்ணா ஓகேண்ணா அப்படின்ட்டு வீட்டில் வந்தோடனே அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி கல்யாண வேலைகள்லாம் போகுது. அம்மா என்ன பண்ணாங்க, நம்ம ஊர் கோயில் இது, எங்கள் வீட்டான கோயிலை வந்து ஊர் கோயிலுப்பா இது, நான் இங்கே வேண்டிகிட்டு இருக்கேன், இங்கே க தாலி கட்டணுன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட எல்லாம் ஓகே சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட போய் என்ன சொல்கிறேன், அண்ணா இந்த மாதிரி நான் அம்மா அம்மானா ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அவன் அவ்வளோ ஃபிட், அவங்க அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம், அம்மா போயிருக்கோம் அந்த மாதிரி. அண்ணா வந்து கல்யாணம் வந்து சரி எங்க அம்மா ஆசைப்படுறாங்கண்ணே, ஓய் அம்மா ஆசைப்பட்டாங்கன்னா அதை ஃபஸ்ட்டு பண்ண, அப்போ தான் நம்ம நல்லாயிருப்போம். வந்து ரொம்ப நேரம் உட்காந்து அவர் நடிகர் சாயிதீன் அண்ணன், பிஎஸ்பி தொண்டர்கள், மற்ற கட்சி த தொண்டர்கள் எல்லாமே நண்பர்களும் எல்லாம் சேர்ந்து அதில் அண்ணன் வந்தது தான் ஹைலைட். அண்ணன் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி உட்காந்து என்னுடைய கல்யாணத்தை அவ்வளோ நேரம் இருந்துட்டு அப்படி பண்ணி கொடுத்துட்டு போனார். அம்மா இறந்ததுக்கு ஆஃப்டர்நூன் வரார். இந்த மாதிரி நான் அம்மா தவறிட்டாங்க. நான் அந்த பத்து பேருக்கு எனக்கு வந்து உட்காந்துடுறாங்க. இவங்களை வேற கரெக்டாக உட்கார வச்சுறாங்க கூப்பிட்டு. இவனுங்க என்ன பண்றது, சும்மா லைட்டா அவங்கள அவங்கள சார்ந்து இருக்கிறவங்களை கூப்பிட்டு ஃபோனில் கேட்டுக்கிறது, இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ போறேன், இதெல்லாம் என்ன கலெக்ட் பண்ணி இதுனா மீதியெல்லாம் இவனுங்களே அடிச்சு விடுறது. அவர்கிட்ட நேரில் பேசுனதில்லை, பழகுனதில்லை, கொண்டதில்லை, எதுவுமே பண்ணதில்லை சார். அது கிளாஸ்ன்னு நம்ம தான் சார் சொல்லிக்கிறோம், அதெல்லாம் கிளாஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஆமண்ணனும் திருமணனும் அந்த அளவுக்கு ஒரு நட்பு ரஞ்சித் அண்ணுக்கு. இப்போ ரஞ்சித் அண்ணன் ஓப்பனாக சொன்னார்ல பிரதர், ஆனால் நீங்கள் எங்களுடைய குரல் நான் எங்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைண்ணா சொன்னாரா இல்லையா?
கண்டிப்பா அன்னைக்கு சொன்னார், அந்த மேடையில சொல்லியிருந்தார்,
என்னன்னா சில பேர் வந்து இந்த இதை அரசியல் படத்தை பார்க்குறாங்கன்றதுனால அவர் அந்த வார்த்தை சொல்லியிருக்கலாம் திருமணம். அது ஆக்சுவலாக புத்த மதத்துக்காக இல்லை, அம்பேத்கருடைய நாக்பூரில் தீக்ஷா பூமி இருக்குது, அங்கே அங்கே வந்து ஒரு ட்ரெயினே வைப்பார்.
கேள்விப்பட்டோம் நாங்க. ஆ அம்பேத்கர் அவர்கள்
ஒரு ட்ரெயின் கவர்மெண்ட் ஒரு ட்ரெயின் யாருன்னா யாருன்னா பண்ணுவாங்களாங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பெட்டியில் ஐம்பது ஒரு ஒரு பெட்டியில் உட்கார நூறு பேர் உட்கார, எத்தனை பெட்டிக்குது? ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்போமா? அத்தனை பேர் தேர்ட்டின்னு போகிறது பெருசு இல்லை, அத்தனை பேர் தங்கணும், அத்தனை பேர் சாப்பிடணும், புரியுதுங்களா இல்லையா? அத்தனை பேரை பத்திரமா கூப்பிட்டு வரணும். அவ்வளோ ஜனத்துல அங்கே எத்தனையோ லட்சம் ஜனம் வரும். இதில் பொறுக்கிங்க அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க ரவுடிசம் பண்ணி. இவனுங்க பார்த்தானுங்களாமா ரவுடிசம் பண்ணதை?
ஆற்காடு சுரேஷ்க்கும் இவருக்கும் முன்விரோதம் இருந்தது அப்படியெல்லாம் கூட பேசுறாங்க நிறைய பேர்.
இப்போ அதோடைய மாநில தலைவர் இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, மார்க்காடு சுரேஷ் என்றவர் இதுல இந்த கட்சியில இருந்தவர், இதுக்கு இதுக்கு இல்ல, இது முழுக்க முழுக்க அரசியல் கொலை, முழுக்க முழுக்க அரசியல் கொலைங்க. சென்னையில் ஒரு அண்ணன் இது ஒரு இவ்வளோ ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காருங்க. சாதி படுகொலைங்க இது பார்க்க போனா. இது உண்மை பார்க்க போனா அப்படிதான் சொல்லணும். இவன் இப்படி இருக்கானே, இப்படி பண்ணிருக்கானே, அந்த மாதிரின்ற ஒரு சாதி படுகொலை இது, அரசியல் கொலை இது முழுக்க முழுக்க.
நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஆருத்ரா கோல்டு இருக்கு.
நான் ஒன்று சொல்றேன் பிரதர், சாதாரணமாக ஒரு கொலை நடக்குது. ஒரு இங்கே ஒரு கொலை பண்ணிட்டு ஆஜராகிறது எங்கே தெரியுமா ஆஜராவானுங்க? காரைக்கால், விழுப்புரம், பெரம்பூருக்கும் அண்ணா நகருக்கும் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வரும். அவ்வளோ பெரிய தலைவரை நீ கொலை பண்ணிட்டு தோகுற ஸ்டேஷனில் போய் நான் ஆஜராகிறேன்னா யார் உன்னை ஆஜர்படுத்துனது? ஆஜர் கொடுத்தவன் யாரு? அவ்வளோ தைரியமாக இங்கே ஆஜராகிட முடியுமா?